சிறந்த நடிகனாய் மக்கள் விரும்பும் கலைஞனாய் மாற தன்னையே வருத்திக் கொண்டு பல கோடி மக்களின் மனதில் தனி இடம் பிடித்த ரசிகர்களின் வசிய கலைஞர் சூர்யா. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் சகோதரனாக பாவிக்கப்படும் ஓர் உன்னத கலைஞர்.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன்னு வெயிட்டுடா, சிக்ஸ் பேக் டைட்டுடா, நம்ம சிங்கம் தானடா. சூர்யா மனசு எப்போதுமே வைட்டுடா, தௌசண்ட் வாட்ஸ் பிரைட்டுடா, கண்ண பாருடா. ஆயிரம் நடிகர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அண்ணன் அன்பு போதுடா. எங்க தலைவரோட பிறந்த நாளை கொண்டாட எல்லோரும் வாழ்த்து சொல்வோடா.
சின்னமல பேரை சொன்னா தன்னான நானே, அட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா.
அடிபணியாத மானம், அடங்கி போகாத வீரம்.
இந்த மாதிரி ஆளெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெரிய மீசையா வச்சுக்கலாம்.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா பாக்குறியா?
வழிய விட்டு நடங்கடா, அண்ணன் வரா நடங்கடா. அன்பு அண்ணன் சூர்யா ஹாப்பி பர்த்டே கூறியா. ஒன்னு ரெண்டு மூணுயா ஏகப்பட்ட பானியா, அஞ்சாம் பட்டம் சீனியா, அதுல அண்ணன் டானியா.
நேருக்கு நேர் நீயும் நின்று வாழ்வை வென்றாய், ஏழாம் அறிவை கொண்டாய், ஆயுத எழுத்தாய் நீயும் வந்தாய், ஆதவனாய் உயர்ந்தாய், ஆளாக வேலாக அயனாக நீ வந்தாய், எங்கள் நடிப்பின் நாயகனே, உலகம் போற்றும் தமிழ் மகனே, சூர்யா உந்தன் ரசிகருக்கே மாசும் சிங்கம் நீதானே. உலகில் உயரும் சாட்சி சூர்யா, உயிரின் உயிரா மூர்த்தி, உலகில் உயரும் உயிரின் உயிராம் சேவக ரட்சகனா. ஓ உலகில் உயரும் சாட்சி, உயிரின் உயிராம் மூர்த்தி, உலகில் உயரும் உயிரின் உயிராம் சேவக ரட்சகனா.
நானும் இவ்வளவு நாளா ஏனோ தானோ இருந்துட்டேன். ஆனா நம்ம மேலேயும் ஒருத்தி உசுரா இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் அது காத்துக்கிட்டு அதான் குடும்பம் நடத்தி பார்த்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.